ஓசூரில் மனைவி உடனான கள்ளக்காதல் விவகாரத்தை கண்டித்த கூலி தொழிலாளி குத்தி கொலை செய்த மனைவி மற்றும் கள்ளக்காதலன் கைது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட பார்வதி நகர் பகுதியை சேர்ந்த சூர்யா 23 வயதான இவர், முத்துலட்சுமி 20 வயது ஆகிய இருவரும் காதலித்து வந்த இந்த நிலையில் கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்பு அதே பகுதியை சேர்ந்த கூலி தொழிலாளி சரவணன் 25 வயதான இவருடன் முத்துலட்சுமிக்கு திருமணமாகி இவர்களுக்கு இரு ஆண் குழந்தைகள் உள்ளனர். முத்துலட்சுமிக்கு திருமணமான போது காதலன் சூர்யா 23 வயது என்பவருடன் கள்ளக்காதல் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த கள்ளக்காதல் விவகாரத்தில் சரவணனுக்கு தெரிய வந்த இந்த நிலையில் அவரது முத்துலட்சுமியையும் சூர்யாவையும் பல முறை கண்டித்துள்ளார். முத்துலட்சுமியை கணவன் கண்டிப்பதை கள்ளக்காதலன் சூர்யாவிடம் அடிக்கடி கூறி வந்த இந்த நிலையில் நேற்று இரவு காஞ்சா போதையில் சரவணன் மனைவி முத்துலட்சுமி கள்ளக்காதல் குறித்து கேள்வி கேட்டு நீண்ட நேரம் சண்டையிட்டதாக கூறப்படும் இந்த நிலையில் இது குறித்து முத்துலட்சுமி கள்ளக்காதலன் சூர்யா என்பவருக்கு போனில் கணவன் தொந்தரவு செய்வதை குறித்து தகவல் அளித்துள்ளார். ஏற்கனவே காஞ்சா போதையில் இருந்த சூர்யா, அவரது நண்பர் சக்தி 20 வயது ஆகிய இருவரும் ஓசூர் பார்வதி நகரில் உள்ள சரவணன் வீட்டிற்கு சென்று வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த சரவணனிடம் தகராறில் ஈடுபட்டதாக தெரிய வருகிறது. அவரை கத்தியால் குத்தி கொலை செய்துள்ளனர். சரவணன் ரத்த வெள்ளத்தில் கிடந்ததை பார்த்த அவரது மனைவி முத்துலட்சுமி மற்றும் தாய் ஆகியோர் அலறி துடித்துள்ளனர். இந்த கொலை சம்பவம் குறித்து அறிந்த ஓசூர் நகர போலீசார் அந்த பகுதிக்கு சென்று விசாரணை நடத்தி உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஓசூர் அரசு தலைமை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த கொலை சம்பந்தமாக முத்துலட்சுமியிடம் போலீசார் தீவிர விசாரணை நடத்தினர். அதனைத் தொடர்ந்து போலீசார் அந்த பகுதியில் சுற்றித் திரிந்த சூர்யாவை பிடித்து விசாரணை நடத்தினர். பின்னர் இருவரையும் இந்த கொலை தொடர்பாக போலீசார் கைது செய்தனர். இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட சூர்யாவின் நண்பர் சக்தி என்பவரை போலீசார் தேடி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.